ஹலோ நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். தக்காளிக்கு உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குது. அப்புறம் என்னென்னா இவ வந்து அவன் ஊருக்கு போகிறானா சிவகங்கை. அதனால் வீடியோ இன்னுமே வராமா வராதானே எனக்கு தெரியலை. எங்கள் அம்மா வர எங்கள்கிட்ட பேசுகிறதில்ல, ஐ மீன் என்கிட்ட பேசுகிறதில்ல, இவகிட்ட இவகிட்ட பேசுவாங்க அம்மா. பட் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்ல பயப்படுறா, நீ தான் போய் சொல்லணும், நீ தான் போய் சொல்லணும், என்ன ஆக போகணும்னு தெரியல. நீ என்ன ஊருக்கு போயே ஆகணுமா?
ஆமா.
ஊருக்கு போகணுமாங்க, இங்கே இருக்க அவளால் முடியலையா. அவளுக்கு வேறு வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கா. அப்புறம் என்னென்னா எது சாப்பிட்டாலும் வாமிட் எடுக்கிறா. சோடா வாங்கி கொடுக்குறேன், அது வாங்கி கொடுக்குறேன், ஏகப்பட்ட கொசு பற்றி வேறு கொடுத்தீங்கன்னா கொசு கடிக்குதுன்ட்டு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரில. என்னடி நல்லா நல்லா என்னன்னு கேளு ஒரு வார்த்தை. அவளுக்கே உடம்பு சரியில்லை, இவளே நீங்கள் கேளுங்க நல்லா இருக்காங்களான்னு. ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வீடியோ நான் ஒரு நாலு நாளாக எப்படியும் வரல நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி ஒரு ரீல்ஸ் கூட போட்டிருப்பேன் இன்ஸ்டாவில், அதை போய் பாருங்கள். எல்லோரையும் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இனிமேல் வீடியோ வருமா என்னன்னு எங்களுக்கு டவுட்டு தான். ஏன்னா சிவகங்கை கிளம்புறா, கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை நாளைக்கு கிளம்பிடுவா. கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வீடியோ போடுறேன், சிவகங்கை போகிறப்ப கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். நான் பாருங்கள். சொல்லு உங்கள்கிட்ட ஹாய் சொல்லு, கேள்வி எல்லோரும் ரொம்ப மிஸ் பண்ணுன்னு சொல்லு.
ஆ, எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வீடியோக்கு வந்தால் வருவேன். எங்கள் ஊருக்கு நான் போகிறேன்.
பார்த்தீங்களா, ரொம்ப உடம்பு சரியில்லை. சரி, லவ் you all. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு ஊருக்கு போனால் கண்டிப்பாக வீடியோ போடுறோம். எல்லோரும் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. Miss you, I miss you. கண்டிப்பாக வீடியோ வரும், எதிர்பாருங்க. இன்னும் பெட்டராக வீடியோ கொடுக்குறேன். இன்னும் இவ்வளோ ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனால் கண்டிப்பாக ஒரு ரிப்போர்ட் என்னன்னு நான் பார்த்துட்டு நான் என்னென்னு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Love you all, take care, bye bye சொல்லு.
பாய்.